அனைவருக்கும் வணக்கம். எதிரிகளின் செயல்பாடுகளுக்கெல்லாம் இவ்வளவு நாள் ஈடு கொடுத்து அதை எல்லாம் எப்படி எதிர்கொள்வதென்று புரியாமல் அமைதியான சுபாவத்தோட எல்லா பிரச்சனைகளையும் தாங்கி கொண்டிருக்கும் மேஷராசிக்காரர்களே, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறந்த காலமாக தாங்க இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்க்கலாம். இப்போ இவ்வளவு நாள் பட்ட பாடுகளுக்கு உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்க போகுது. ஏன்னா இவ்வளவு நாள் உங்களை கூட இருந்துக்கிட்டே உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதுக்கே தைரியசாலி. இவ்வளோ தைரியசாலியே என்ன பண்ணிட்டாங்க, உங்கள் கூட இருந்துக்கிட்டே நான் நல்லது பண்ணுறேன், உங்களுக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களை பிரச்சனை இழுத்து விட்டவங்களே அவங்க தானே. கூட இருக்கிறவங்கள முடிந்த வரைக்கும் சரியானவங்களா பார்த்து வச்சுக்க தெரியாதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர். எல்லாரையும் எளிமையாக நம்பிடுவீங்க. சாதாரணமாக அவங்க பேசினா கூட அவங்க யார் ஊர் தெரியாது, பேர் தெரியாது, ஆனால் அவங்க பேசினா அவங்கக்கிட்ட நீங்கள் பழகிடுவீங்க. உங்களோட குணம் மாதிரி மற்றவங்களுக்கும் இருக்குன்னு நம்பக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். நிச்சயமாக அப்படி கிடையாதுங்க. யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் யோசிச்சு பேசுங்க. யோசிச்சு பழகி இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கே வந்திருக்க மாட்டீங்க. எத்தனை அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க, கொஞ்சம் நஞ்ச அவமானத்தையா சந்திச்சிருப்பீங்க. இதனால நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கலாம். பொருளாதார ரீதியாக நீங்கள் மனக்கவலை ஏற்பட்டிருக்கும், பொருளாதார இழப்பீடு ஏற்பட்டிருக்கும். பிரச்சனைகளை சந்திக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து மனோதைரியம் இருந்தாலும் அதோட வலி என்னவோ உங்களுக்கு இருந்துக்கிட்டே தானே இருக்கு இவ்வளவு நாள். மேஷராசிக்காரர்களுக்கு எதிரியாக யாரெல்லாம் இருக்கிறாங்க, எதனால உங்களுக்கு இத மாதிரியான கவலையை, கஷ்டம், மன உளைச்சல், மனசுல எப்பயுமே ஒரு பாரம் இருந்துக்கிட்டே இருக்கிறது, இதையெல்லாம் போகணும் அப்படின்னா இப்போ வரக்கூடிய கால நிலவரம் எப்படி இருக்கு, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டாலே சரியா போயிடுங்க. இவ்வளவு நாள் கிரகமே நல்லாவே இருந்தாலும் கூட நீங்க யோசிக்காம செயல்பட்டதோட விளைவு தான் நீங்க இப்போ வந்து நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்தால் கூட நீங்கள் யோசித்து செயல்பட்டால் இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகளை இனிமேல் வராமல் பார்த்துக்கலாம். வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட கற்றுக்கக்கூடியவங்க நீங்கள் தான். அப்படி இருக்கும்பொழுது வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வர்றதுக்கான காலகட்டங்கள் இருக்குதுங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் மட்டும் இருந்தால் போதும். மேஷராசிக்காரர்கள் பயந்த சுபாவம் மாதிரியே இருப்பீங்க. ரொம்ப அமைதியாக, ரொம்ப ஞானத்துக்கு அதிபதியாக இருக்கிற மாதிரியே இருப்பீங்க. ஆனால் நீங்கள் தைரியசாலிங்க. எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு தானே இருந்துச்சு. அவ்வளவு பிரச்சனையும் எளிமையாக ஹேண்டில் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒரு அவமானத்தை சந்திக்கிறதுன்ற சாதாரண விஷயம் இல்லை. அந்த இடத்துல மனம் வலிச்சாலும் உடைந்து போகாமல் நிமிர்ந்து நின்றவர்கள் நீங்கள் தான். மனசு அப்படி வலிக்கும். வேற சிலர்னா அப்படியே உடஞ்சி அந்த இடத்துலயே அவங்க அடுத்த அடி எடுத்து வைக்காம பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? துணிச்சலை எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்பீங்க. காரணம் என்னன்னா இறைவன் உங்கள் பக்கத்திலேயே இருக்காருங்க. இறைவன் உங்களுக்கு நல்லது தாங்க செஞ்சிட்டு இருக்காரு. எந்த விதத்திலையும் இனி உங்களுக்கு இறைவனால் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நல்லதான் நடக்க போதேக்கோசரம் எதிரிகளை விளையாட விடவே மாட்டாருங்க.
இனி உங்கள் பக்கத்திலேயே நெருங்க விடாமல் பண்ணிடுவார். இனி வரக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்தா போதுங்க. அதற்கு தகுந்தாற் போல உங்களோட பயண வாழ்க்கை பயணத்தை நடத்திக்கிட்டே வந்தீங்கன்னா எல்லாமே சரியாயிடும். மேஷ ராசிக்கு சூரியன் உச்சங்க. சூரியன் உச்சமாக இருந்தாலே போதும், வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் உச்சமாக இருந்தாதாங்க எல்லாத்துலேயும் சிறப்பாக இருக்க முடியும். நவகிரகங்களுக்கும் தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அப்படி இருக்கும் பொழுது அவர் உங்களுக்கு வந்து நல்ல இடத்துல வந்து அமரும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. பேர் புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. யோசிச்சு மட்டும் செயல்பட்டால் போதும். எல்லாரு கூடயும் போய் பழகுறேன்ட்டு போயிட்டு தப்பான ஆட்கள் கூட பழகுனீங்கன்னா எந்த பேராக இருந்தாலும் கெடுத்து விட்டுட்டு தான் போயிடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க, யோசிங்க, எல்லாத்தையும் யோசிச்சே பழகுங்க. வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்ல காலமாக இருந்தாலும் நீங்கள் செயல்பட வேண்டிய விஷயத்துக்கு மட்டும் செயல்பட்டால் போதுங்க. மேஷ ராசிக்காரர்கள்கிட்ட இன்னும் ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான நல்ல குணம் ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தவறு செய்துட்டா நான் தான் தப்பு செஞ்சுட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லக்கூடிய தைரியம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தாலும் மேஷ ராசிக்காரர்களுக்கு தான். அந்த தொப்பை வந்து அவ்வளோ அழகாக ஒப்புக்குவீங்க. நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, தெரியாமல் பண்ணிட்டேன், நடந்துருச்சு அப்படின்றத எளிமையாக அதை ஒத்துக்கிறதுக்கு யாருக்குமே மனசு வராது. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் நான் இல்லவே இல்லைன்னு சாதிப்பாங்க. ஆனால் நீங்கள் சின்ன தப்பாக இருந்தாலும் கூட நான் தான் பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு அவ்வளோ அழகாக சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் தான். இந்த மாதிரி சொல்லியே நிறைய இடத்துல நீங்கள் உங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டீங்க, கேவலப்படுத்திக்கிட்டீங்க. அதனால் ஒன்றும் கிடையாதுங்க. கடவுள் உங்கள் பக்கத்தில் இருக்கார், கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கார். உண்மையாக இருக்கிறவங்க பக்கம் நிச்சயமாக கடவுளோட அனுகிரகம் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. மற்றவங்கன்னா நினச்சிக்கலாம் எல்லாத்தையும் ஓப்பனாக பேசிட்டு இவன் வீணாக போகிறானேன்ட்டு. நிச்சயமாக யாருமே வீணாக போக மாட்டீங்க. மேஷராசிக்காரர்கள் யாரும் வீணாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. என்ன கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, கொஞ்சம் உங்களை எல்லாரும் போட்டு பார்ப்பாங்க, அவ்வளோதானே. மீதி உங்களுக்கான எந்த வித சலுகைகளும் கடவுள் உங்களுக்கு மட்டும்தாங்க கொடுக்குறார், மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டார். தப்பு பண்ணுறவங்க பக்கத்திலே இருக்க மாட்டாருங்க. உங்கள் பக்கத்தில் நிச்சயமாக காலம் ஃபுல்லாக இருந்துக்கிட்டு இருப்பார். வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு துணையாக தாங்க வந்துட்டு இருக்கார் இறைவன். மேஷ ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இழந்ததை அத்தனையும் பெறக்கூடிய காலங்களாக தாங்க இருக்குது. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது இவ்வளவு நாட்களாக உங்களை ஏமாத்தினவங்க அத்தனை பேரும் இப்போ தன்னால் வழிக்கு வருவாங்க. எப்படியாவது உங்கள் வழிக்கு வந்துட்டு கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா சூரிய பகவான் பார்த்துட்டு இருக்காரு. சரியான ஒரு அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணால் போதும். கொடுத்த இடத்துல காசை கேளுங்க. எங்கெங்கெல்லாம் காசு கொடுத்துருக்கீங்களோ அங்கெல்லாம் சரியாக போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கொடுத்த இடத்துல விட்டு கொடுக்காம எனக்கு சேர வேண்டியதை கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் எப்போ பார்த்தாலும் எனக்கு கஷ்டமாகவே இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? அப்படியெல்லாம் யோசிக்காமல் நானும் பெரிய ஆளாக வருவேன், இந்த உலகத்துக்கு நானும் யாருன்னு நிரூபிப்பேன்னு மனசளவில் ஃபஸ்ட்டு உறுதி எடுங்க.
நிச்சயமாக மாற்றம் வருங்க. ஏன்னா கடவுள் உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது வெற்றியை தேடி தராமையா போயிடுவார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எனக்கு எல்லாமே கஷ்டமாக இருக்குது, என்னையெல்லாம் ஏமாத்துறாங்க, எனக்கு எல்லாம் துரோகம் பண்ணுறாங்கன்ட்டு அந்த இடத்துல முடங்கி போகிறீங்க. முடங்கி போகாதீங்க. துணிஞ்சு எந்திரிச்சு நிற்கிறக்கூடிய ஆள் தான் இருந்தாலும் நீங்கள் அந்த ஒரு நிறைய பிரச்சனை வரும்பொழுது யாராக இருந்தாலும் சமாளிக்கிறது கொஞ்சம் யோசிப்பாங்க இல்லையா? ஆனால் இப்போ நீங்கள் துணிஞ்சு நில்லுங்க, நிச்சயமாக ஒரு பெரிய இடத்துக்கு நல்ல இடத்துக்கு வருவீங்க. அடுத்ததாக சந்திரன் உங்களுக்கு பகையாகிறாருங்க. மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் பகையாகிறாரு. இப்போ என்ன பண்ணணும்னா மனசை மட்டும் தைரியமாக வச்சுக்கணும். மனசை குழப்பம் ஏற்படாமல் வச்சுக்கணும். ஏன்னா மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குறவர் தான் வந்து சந்திர பகவான். ஒன்று, அவர் சரியாக நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு தெளிவான எண்ணங்களும் தைரியத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு சந்திர பகவான் சரியில்லாத பொழுது இருக்குதுன்னா மனக்குழப்பமோ மனசில் எப்பயும் ஒரு மனபாரமாகவே இருந்துட்டு இருக்கும். அதுக்கு உள்ளே நீங்கள் போகக்கூடாது. நிச்சயமாக சொல்கிறேங்க, இதில் வந்து சந்திரன் உங்களுக்கு பகையாக இருக்கிறதுனால மனசில் எப்பயும் ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் எந்த குறையும் இல்லை, எதுவுமே நடக்க முடியாதுன்னு கிடையாது. எல்லாமே சீக்கிரமாக நமக்கு நடக்கும், நல்லதே நடக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக வெற்றி அடையலாம். சந்திரனை வந்து நீங்கள் வந்து பகையாக இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செயல்படுறது ரொம்ப நல்லது. எல்லாத்துக்கும் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு மனசை போட்டு கவலைப்பட வச்சுக்காதீங்க. அதே போல் உங்களுக்கு வேண்டாதவர்களை பக்கத்தில் வச்சுக்காதீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எதையாவது போகிற போக்கில் எதையாவது சொல்லி விட்டுட்டு போயிடுவாங்க. எதையாவது கொளுத்தி போட்டு விட்டுறதுன்றாங்க பார்த்தீங்களா, அதுமாதிரி எதையாவது தேவையில்லாத சொல்லி விட்டு போயிடுவாங்க. அது எப்பயும் அந்த மனசில் போட்டு நீங்கள் அதை குழப்பிக்கிட்டு மன உளைச்சல் ஆகிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கே தெரியும் இதெல்லாம் நடக்காது அப்படின்ட்டு. ஆனால் இருந்தாலும் அவங்க சொன்னதுனால நீங்கள் அதையே சிந்தனை பண்ணிக்கிட்டு பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. மனசு வந்து சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தாங்க எல்லாத்தையும் நம்ம சாதிக்க முடியும். நீங்கள் மனசை போட்டு கவலைப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. சந்திரன் சரியாக இல்லாத இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வந்து மனசை தெளிவாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் தினந்தோறும் இஞ்சி ஒரு துண்டு ஏதோ ஒரு விதத்தில் உணவில் சேர்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கு சந்திரனால் எந்த பிரச்சனையுமே வராதுங்க. சந்திரன் பகவான் சரியில்லைன்னா எந்த விதத்துலையும் உங்களுக்கு கவலைப்பட வேண்டியதில்லை. மனசையும் தெளிவாக வச்சுக்கோங்க. இன்னொன்று, இஞ்சி தினந்தோறும் உணவில் சேர்த்துக்கிட்டு வாங்க. நாளடைவில் உங்களுக்கு சந்திரனால் எந்த பிரச்சனையுமே வராது. அதே போல் செவ்வாய் உங்களுக்கு ஆட்சி ஆட்சியில் இருக்காருங்க. உங்களுக்கு செவ்வாய் கிரகம் வந்து நல்ல இடத்துல இருக்கார். இது பூமி யோகம் உண்டாகக்கூடிய காலமாக இருக்குது. ஏதாவது பூர்வீக சொத்துல இருந்து வர வேண்டியதாக இருந்தாலும் வரலாம். இல்லை இடம் வாங்கலான்னு இவ்வளோ நாள் யோசிச்சுட்டு இருப்பீங்க, வாங்கலாமா வேணாமா, இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் நம்ம வந்து வாங்கிட்டா வேறு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்லாம். நிச்சயமாக நல்லா இருக்குதுங்க. வாங்குறதா இருந்தால் நிச்சயமாக வாங்கலாம். பேப்பர்ஸ்லாம் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்திரம் சரியாக இருக்கா, லீகலில் எல்லாமே எந்த விதத்துலையும் இல்லைங்க இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தைரியமாக இறங்குங்க. அதே போல் அந்த இடம் வாங்க போகிற இடத்துக்கு சரியான மதிப்பு இருக்கான்னு பாருங்கள். மதிப்பீடை கரெக்டாக போட்டுட்டு வாங்கினீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். எந்த விதத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. செவ்வாய் உங்களுக்கு பலமாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு சொத்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதே போல் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார், நட்பு கிரகமாக வர்றார். உங்கள் ராசிக்கு நட்பு கிரகமாக வர்றது இன்னும் சிறப்பு. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு தெளிவான எண்ணங்கள் ஏற்படும், சிந்தனை ஏற்படும், அறிவு கூர்மையாக இருக்கும். எந்த செயல் செய்யறதா இருந்தாலும் சரியாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா கரெக்டாக பார்த்து யோசித்து செயல்படுவீங்க. இவ்வளோ நாள் இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ உங்களுக்கே தெரியும், நமக்கு ஏதோ ஒரு தெளிவாக இருக்கிறோம், சரியாக சிந்திக்கிறோம், கண்ணுக்கு முன்னாடி பிரச்சனை எந்த இடத்துல தப்பு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே சுதாரிச்சுக்கலாம். நீங்கள் தப்பு நடக்கக்கூடியதை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அதுலேருந்து விலகி உங்களுக்கு சரியான பாதையை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. புதன் பகவான் நல்ல இடத்துல இருக்காரு. நீங்கள் கொஞ்சம் நிதானமாக சிந்திச்சு மட்டும் செயல்பட்டுட்டா போதுங்க. எந்த இடத்துல மிஸ்டேக் நடக்கும்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளவு கூர்மையாக இருப்பீங்க இனிமே. மேஷ ராசிக்கு குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பகையாக இருக்கார். உங்கள் ராசிக்கு குரு பகவான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. குடும்ப உறவினர்கள்கிட்ட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, வாயை விட்டுறாதீங்க. தேவையில்லாத அவங்கள வந்து ஏதாவது சொல்ல போய் அது பெரிய பிரச்சனையில் முடிஞ்சிடும். அதனால் குரு பகவான் நல்ல இடத்துக்கு வர வரைக்கும் நிதானம் காப்பது உங்கள் பொறுப்பு. எதிரிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளை இருக்குது அதிகமாக. காரணம் என்னென்னா, குரு சரியில்லாத பொழுது தேவையில்லாதவர்கள் உங்களிடம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுக்கு வருவாங்க. பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. இல்லைன்னா எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடுவாங்க. எதையாவது சொல்கிறது, ஏதாவது செய்யக்கூடிய வேலையில் ஏதாவது தவறுதை உங்களுக்கு செஞ்சு அதில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் எந்த வேலையில் நீங்கள் இருந்தாலும் நிதானமாக செயல்படுறது நல்லது. குரு பகவான் சரியில்லாத பொழுது தொழிலில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்பாடு பண்ணுங்க. எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் நீங்கள் கைப்பட செய்யுங்க. நீங்கள் உட்காந்து கரெக்டாக பண்ணுங்க. மற்றவங்க கிட்ட கொடுக்காதீங்க. எந்த தப்பு செஞ்சிட்டாலும் அது உங்கள் பேரை தான் பாதிக்கும். நீங்கள் செய்த செயலாக தான் எடுத்துக்குவாங்க. அதனால் யாரையும் நம்பாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, குரு பகவானுக்கு இப்போ சரியில்லாத பொழுது யாரையும் நீங்கள் நம்பி இறங்கி வேலைகளை யாருக்கும் பகிர்ந்து கொடுக்காதீங்க. முடிந்த வரைக்கும் அப்படி பகிர்ந்து தான் கொடுத்தாகணும். அவங்களாம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்க சரியாக செய்கிறாங்களான்னு நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருங்க. அப்படியே நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அவங்க தப்பாக தான் செய்வாங்க. பிரச்சனையை நீங்கள் தான் எதிர்கொள்கிற மாதிரி வரும். அதே போல் மேஷராசிக்காரர்களுக்கு சொந்தக்காரங்க பழகுற மாதிரி வருவாங்க. வந்துட்டு உங்கள் முன்னாடி அப்படியே புகழ்ந்து அப்படியே உங்களை தலையில் தூக்கி வச்சு பெரிய ஐஸ் கட்டியை தூக்கி வச்சு நீங்கள் தான் இந்த உலகத்திலேயே சூப்பர்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்து எல்லாத்தையும் சொல்லி அவங்க வழிக்கு உங்களை இழுத்துட்டாக்கா அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையும் உங்கள் தலையில் வச்சுருவாங்க. பொருளாதார இழப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தக்காரங்க ரொம்ப பேசுகிறாங்க, உங்களை புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. புகழ்ச்சி வந்து ஒரு மாதிரி மயக்கம் கொடுக்கும் தான், ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. கொஞ்சம் வெளியவே நின்றுக்கோங்க. நீ ஏன் என்னை புகழறன்னு மறுபடியும் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டாலும் சரி, இல்லை நீங்களே சிந்திச்சு செயல்பட்டாலும் சரி, அது உங்கள் பொறுப்பு, உங்கள் கையில் தான் இருக்குது. புகழ்ச்சியை ஏற்றுக்கொள்ளாதீங்க.
எல்லார்கிட்டையும் தவறு இருக்குது தான். யாரும் ரொம்ப உலகத்திலே சிறந்தவர்கள்னு கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது உங்களை மட்டும் அவங்க ஏன் ரொம்ப புகழறாங்க, ரொம்ப புகழ்வாங்க, இல்லை உங்களுக்காகவே அவங்க எல்லாம் தியாகம் பண்ணுற மாதிரிலாம் பேசுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. நிச்சயமாக அவங்களால ஒரு நல்லது நடக்க போகிறது கிடையாது. அவங்களால உங்களுக்கு பிரச்சனை தான் அதிகமாக வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக சிந்திச்சு செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே போல் யாரிடமும் உங்கள் ரகசியத்தை சொல்லாதீங்க. உங்கள் வீட்டில் நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு நடக்கிறதா இருக்கட்டும், மற்றவங்க கிட்ட ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட போயிட்டு இன்றைக்கி இதெல்லாம் நடந்திருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஒன்று அவங்க இலக்காரமாக பண்ணி ஏளனம் பண்ணி அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க, இல்லையா உங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்தை தடை பண்ணிடுவாங்க. உங்களுக்குன்னு ஒரு ரகசியம் இருக்குன்னா அந்த ரகசியத்தை கண்டிப்பாக நீங்கள் மட்டும்தான் காப்பாற்றணும். மற்றவங்க கிட்ட சொன்னீங்களா அதில் பிரயோஜனம் கிடையாதுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையோட அடி தளத்தையே ஆட்டி பார்த்துருவாங்க. உங்கள் பலகீனம் என்ன, பலம் என்னன்னு அவங்களுக்கு தெரியவே கூடாது. தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் எது பண்ணாலும் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகளை அவங்க ஏற்படுத்த விடவே மாட்டாங்க, தடையாகவே இருப்பாங்க. இதனால் நிறைய சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டும். மேஷ ராசிக்காரர்களுக்கு அடுத்த கிரகமான சுக்கிரன் உங்களுக்கு நட்புல இருக்குதுங்க. இது பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி விடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் குரு சரியில்லாததுனால பொருளாதார இழப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிதானம் மட்டும்தாங்க உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் சுக்கிரன் நட்பாக இருக்கிறதுனால எங்கே போய் நீங்கள் உதவி காசு பணம் எந்த இடத்துல உதவி கேட்டாலோ இல்லை எங்கேயாவது வர வேண்டிய காசு இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு தேடி வந்துடும். அதே மாதிரி செலவும் தேடி வந்துடும். செலவு பண்ணும்பொழுது நிச்சயமாக குறைச்சி செலவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எடுத்தேன் கவுத்தன்னு மொத்தமாக எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணிங்கன்னா அடுத்த நிமிஷத்துக்கே காசு இல்லாமல் நிற்பீங்க. அடுத்த வேலைக்கு இல்லை, அடுத்த நிமிஷத்துக்கே கையில் பைசா இல்லாமல் நிற்கும் பொழுது பலகீனமாயிடுவீங்க. மனசு பலகீனமாகும், தைரியம் இல்லாமல் இருக்கும், மனக்குழப்பம் ஏற்பட்டுடும். ஏதோ பெரிய காட்டில் இருட்டில் நிற்கிற மாதிரி ஒரு பயம் வந்துடும். நிச்சயமாக அப்படியெல்லாம் செய்யாதீங்க. பொருளாதார வரவு ஏற்பட்டால் அப்படியே அதை கெட்டியமாக பிடிச்சிக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. யாராவது ஏதாவது சொல்லி உங்களுக்கு இந்த செய்யுங்க அதை செய்யுங்கன்னா கூட இப்போ வேணாம் கொஞ்ச நாள் போகட்டோன்ற மாதிரி நீங்கள் பேசி அவங்கள ஆயக்கட்டி அனுப்பி விட்டுருங்க. இல்லையா உங்களை அவங்க நைய நையன்னு பேசியே உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை கரைச்சி விட்டுருவாங்க. நிச்சயமாக மாற்றம் உங்களுக்கு வராமையே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நீச்சம் அடைகிறாருங்க. மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நீச்சம் அடைகிறதுனால உடம்புக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் நல பாதிப்பு ஏற்படுங்க. அதே போல் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏதாவது தேவையில்லாமல் வார்த்தைகளை வரவிட்டுருவார். சனி பகவானோட வேலையாக தானே, வாய் வழியாக ஏதாவது பேசி எதிரிகளை ஆக்கி வைக்கிறது தானே அவரோட வேலை. அதனால கொஞ்சம் பேசும்போது நிதானமாக பேசுங்க. சனி பகவான் சரியில்லாமல் எந்த ராசிக்கு இருக்கோ அப்போ அவங்க வந்து அமைதியாகவும் பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கொஞ்சம் சிக்கனமாகவும் இருக்கணும், பொருளாதாரத்திலையும் சிக்கனமாக இருக்கணும். உடல்லையும் நீங்கள் வந்து அடிக்கடிக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வருதா உடனடியாக மருத்துவரை பார்க்கறது நல்லது. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைக்கு மருத்துவரை பார்த்துட்டு ஏதாவது மருந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா சரியாக போயிடும். அதை விட்டுட்டு சரியாயிடும் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீங்கள் நம்பும் பொழுது அது பெரிய பிரச்சனையாக ஏற்படுத்தி விட்டுடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் உங்களுக்கு. பொருளாதார விரயமாகும், அதோட வலியும் உங்களுக்கு ஜாஸ்தி, மன உளைச்சல் ஏற்படுங்க. மனசு பலகீனமாக ஆகாமல் இருக்கணும்னா ஏதாவது சின்னதாக பிரச்சனை வரும்பொழுதே உடனடியாக அதை கவனிக்கிறது ரொம்ப சிறப்பு. அலட்சியப்படுத்தாதீங்க, எதுலேயுமே அலட்சியம் இருக்கக்கூடாது. நிச்சயமாக எல்லாத்துலேயும் அப்படியே பொறுமையாக நிதானமாக எப்படியெல்லாம் செய்யணும்னு பார்க்கணும். அலட்சியம் மட்டும் படுத்தாதீங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி அலட்சியம் உங்களுக்கு வாழ்க்கையில் வரவே கூடாது. அது அலட்சியன்றது உங்களை தூக்கிட்டு போயிட்டு தோல்வியில் தள்ளி விட்டுடும். அது ரொம்ப பலகீனத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்க நிதானமாக நீங்கள் பொருள் இருக்கிற பொருளை வியாபாரத்தை பாருங்கள். புதுசாக பொருள் வந்து வாங்கி போடுறதா இருந்தாலும் இல்லை முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் யோசித்து செயல்படுங்க. கடன் வாங்கி மட்டும் போட்டுடாதீங்க. கையில் இருந்தால் வேணால் வாங்கி போடுங்க. கையில் பணம் இல்லையா கொஞ்சம் நிதானமாக இருங்க. இருக்கிற பொருள்லாம் விற்று தீரட்டும், எங்கேயும் போயிடாது. இன்றைக்கி வியாபாரம் பார்க்கலனாலும் என்னைக்காவது பார்த்துக்கலான்ற ஒரு மனோதைரியத்தோடு இருங்க. இல்லைன்னா பொருளாதார இழப்பு ஏற்படும். கடன் ஏற்பட்டாலே உங்களுக்கு கடைசி வரைக்கும் நிம்மதி இல்லாமல் போயிடும். கடனை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் வாங்குறத தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ கடனே வாங்காதீங்க. இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மொ முதலீடு போடுறதா இருந்தால் வியாபாரம் வேகமாக ஆகக்கூடிய பொருளில் போடுங்க. இல்லையா நிதானமாக அமைதியாக உட்காந்துருங்க. காலம் கொஞ்சம் மாறட்டும், அதுக்கப்புறம் ஏதாவது செயல்பாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது வெற்றி அடைஞ்சிடலாம். மேஷ ராசிக்கு கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, எதெல்லாம் உங்களுக்கு பலம் எதெல்லாம் பலகீனம்னு சொல்லியாச்சு. இதன்படி நீங்கள் செயல்பாடுகளை இறங்குனீங்கன்னா நிச்சயமாக தோல்வி உங்களுக்கு வராது. கவலை இல்லை. இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடன் தொல்லை வராமல் பார்த்துக்கலாம். இருக்கிற கடனை நிதானமாக அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரே நாளில் அடைச்சிடவும் முடியாது, ஒரே நாளில் வெளியே வரவும் முடியாது. அதனால் நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு வெளியே வந்துடலாம். மேற்கொண்டு கடன் வாங்குறதை மட்டும் தவிர்ப்பது உங்கள் கையில் தாங்க இருக்குது. உங்களுக்கு எல்லா ராசியிலையும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், கடன் மட்டும் வாங்காதீங்க. கடன் வந்து என்றைக்கும் உங்களுக்கு நிம்மதியை தராது. இருக்கக்கூடியதை வச்சு சந்தோஷப்பட்டுட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு மாற்றம் ஏற்படும், நல்லது நடக்கும். வாழ்நாளில் வெற்றி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எளிதாக நமக்கு கிடைச்சிடும். மேஷ ராசிக்காரர்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனோட பிரார்த்தனை பண்ணுறேங்க. நன்றிங்க.